அனைத்து அன்பு உள்ளங்களையும் தமிழ் நெஞ்சங்களையும் வருக வருக என முதலில் வரவேற்கின்றேன். இப்பொழுது விழாவானது தொடங்க உள்ளது. முதலில் தலைவர் பே. கார்த்திகேயன் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக நொயிலின் தந்தை ஐ. ரத்னசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ரொட்டரியன் எம்டி கொடைவள்ளல் ப. அருள்செல்வம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். மருத்துவர் சு. முத்துசாமி ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக KR Sivanandam ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
போங்க உட்காருங்க. பேர் சொல்லியாச்சுன்னா போயிடணும்.
அடுத்தபடியாக சேவர் சத்ருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக திருக்குறள் செம்மல் அஜந்தா நாராயணசாமி ஐயா அவர்களை அடுத்தபடியாக திரு ஆ. பாலசுந்தரம் தலைவர் சுவாமி விவேகானந்தா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி தலைவர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தினுடைய செயலாளர் திரு ஆ. பே. ரவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். உதயகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். அடுத்தபடியாக இந்த நூலை அழகாக செதுக்கி நம்மளுக்கெல்லாம் வழங்கியிருக்கக்கூடிய மோகன்ராம் ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
நீங்க அப்படியே
அடுத்தபடியாக ரஃபி வார்டு செயலாளர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ரஃபி இருக்காரா? இருந்தாரு, போயிட்டாரா? சரி. அடுத்தபடியாக முனைவர் ப. ரங்கசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். ஏன் இங்கே இருக்கிறீங்களா? ஒரு சேர் இருக்கு.
சரி உட்காருங்க, உட்காந்துருங்க மேடை. நீங்கள் ஃபோட்டோ எடுத்தீங்க.
முதலில் முதலில் தமிழ்தாய் வாழ்த்து. செல்வி மோகிதா அண்ட் பிருந்தா, அழகுமலை மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. வா. மைக் எங்க இருக்கு? முன்னாடி போயிருங்க. இந்தா, கொஞ்சம் முன்னாடி போய். அப்படின்னு பாடு.
மைக் கொடுத்துருங்க.
ஆன் பண்ணி.
வதனமென திகழ் பரத கண்டமதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாளும் தக்க சிறு பிறை நுதலும் தனித்தரும் திலகுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை சிரமையந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.